ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் விகாரி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் பத்தி இப்ப பார்க்க போறோம். இந்த தமிழ் வருடமானது என்ன ஆகுதுன்னா, கடக ராசி ஆயிலிய நட்சத்திரத்துல கடக லக்னத்துல பிறக்குது. அப்போ உங்க ராசிநாதன்ல இருந்து இது மூன்றாம் இடத்துல இந்த தமிழ் வருடப்பிறப்பு பிறக்குது. இப்ப ரிஷபராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கிறது. இரண்டாம் இடம்ங்கிறது பொதுவா பார்க்கும் போது அனைவருக்குமே தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப இரண்டில் ராகு சஞ்சரிக்கும் போது நம்ம முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, வாழ்க்கையில் நிதானம் தேவை. எடுத்த எடுப்புல யாரையுமே பட்டு பட்டுன்னு பேசிடுறது அல்லது ஏதாவது ஒண்ணு பேசிட்டு அப்புறமேல் யோசனை பண்றதெல்லாம் வேண்டாம். மொத்தத்துல நம்ம ஒரு பேச்சு பேசும்போது இந்த இதுல பேசணுமா தேவையாங்கிறது நீங்களே முன்கூட்டியே நீங்க முக்கியமா முடிவு பண்ணிக்கங்க. அதுக்கடுத்து இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் சிறிய சிறிய குழப்பங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னாவே அந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்ற நிலையினை அடையலாம். அதற்கு அடுத்தது அதிலேயே தான் தனஸ்தானம் என்பதையும் அதுவே குறிக்கும். அப்ப அந்த இரண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் போது தனம் பொருள் வரும். ஆனால் திட்டமிட்டு செலவு செய்தால் மட்டுமே அதில் சேமிப்புகளை ஏற்படுத்தி நல்ல முன்னேற்ற நிலையினை அடையலாம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக இருக்கும். காரணம் என்ன, ரெண்டுல ராகு இருந்தாலும் எப்படியோ வருது, எப்படியோ செலவாகும், கவலைப்படணும் தேவையில்லை. வருமானம் ஒரு பக்கம் வரும், அதே நேரத்தில் செலவுகளும் தொடர்ந்து ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கும். காரணம் இதற்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரிஷபராசியிலிருந்து எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சனி, குரு, கேதுவனுடைய பலன்கள் தான். அப்போ உங்களை பொறுத்தவரை ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை பாக்கிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியதும் ஜீவனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி எட்டுல மறைஞ்சிருந்தாலும் அதே நேரத்துல உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு எட்டில் மறைந்திருப்பதால் உங்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு மிக மிக சிறப்பாக இருக்கும். பயப்படணும் தேவையில்லை. ஆனா குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை, வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, வாக்குவாதங்களில் கவனம் தேவை. அதாவது தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்து விட்டால் மிக சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து சென்றால் இன்னும் மிக மிக சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் உங்களை பொறுத்தவரை இந்த விகாரி ஆண்டு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மிக நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தும். உறவு முறைகளில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு கற்பித்து தரும். வியாபாரிகளுக்கும் மற்றும் தொழில் அதிபர்களுக்கும் சற்று நிதான போக்கினை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள நேரிடும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளை பொறுத்தவரை எதிலும் சற்று நிதானம் யோசனை செய்து அணுக வேண்டும். கல்வியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற விவகாரங்களில் தலையிட வேண்டாம். குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். இருப்பினும் நன்கு விசாரித்த பின் திருமணம் செய்வது சிறப்பு. ஏன்னா திடீர் திடீர்னு திருமண யோகங்களை கொடுக்கும். அப்ப திடீர் திருமண வாய்ப்புகளை தரும்போது நம்மளுக்கு அந்த நேரத்துல என்ன பண்ணுவோம்னா, விசாரிக்கிறதுக்கே வாய்ப்புகள் இல்லாம டக்குன்னு பேசி முடிச்சிருவோம். பேசி முடிச்சிட்டு பின்னாடி வருத்தப்படுறதை விட முன்னாடியே நல்லா விசாரிச்சுட்டு ஒரு மாதத்திற்கு பதிலாக இன்னும் 2 மாதங்கள் தாமதமாக திருமணம் செய்தாலும் பரவாயில்லை, நன்கு விசாரித்து திருமணம் செய்தால் மிக மிக சிறந்த நிலையினை அடையலாம். குறிப்பாக ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை இறை வழிபாடு மிக மிக அவசியம் தேவை. அவரவர்களுக்கு பிடித்த இறை வழிபாடு செய்து கொள்ளவும். அதே நேரத்தில் நிச்சயமாக புதன்கிழமை அன்று உங்கள் கையினால் ஏதேனும் உணவுப் பொருட்களை மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானமாக அளிப்பது மிக மிக மேன்மையானது. ரிஷபராசி நேயர்களுக்கு வண்டி வாகனங்களில் இன்னும் சற்று கூடுதலான கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை ஒரு பகுதி மிக நன்மை தரக்கூடியதாக இருப்பினும் ஒரு சில காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டாக அமையும். மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த தமிழ் புத்தாண்டு விகாரி ஆண்டு நல்ல விதமாக அமைவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.